குடியாத்தம் அடுத்த ராஜகோபால் நகரில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ கெங்கையம்மன் கோவில் மகா கும்பாபிஷேகம் முன்னிட்டு கண் பார்வை இல்லாத நூத்தி ஒரு மாற்றுத்திறனாளிகளுக்கு மளிகை தொகுப்பு. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த ராஜகோபால் நகரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கண் பார்வை இல்லாத நூற்றி ஓரு மாற்றுத்திறனாளிகளுக்கு பத்தொன்பது வகையான உணவுப் பொருட்கள் அடங்கிய மளிகை தொகுப்புகள் வழங்கப்பட்டன. ராஜகோபால் நகரில் அமைந்துள்ள அருள்மிகு பெரும்புலீஸ்வரர் மாரியம்மன் கெங்கையம்மன் கோவில் கும்பாபிஷேக ஆறாம் ஆண்டு நிறைவு விழாவையொட்டி நடைபெற்ற நிகழ்ச்சியில் திருப்பத்தூர், ஜோலார்பேட்டை, காட்பாடி, அரக்கோணம் பகுதியைச் சேர்ந்த நூத்தி ஓரு கண் பார்வை இழந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு மதிய உணவும் மளிகை தொகுப்புகள் வழங்கப்பட்டன. கோயில் விழா கமிட்டி நிர்வாகிகள் வெங்கடேசன், தணிக்கைவேல், அண்ணாமலை ஆகியோர் இதற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். பின்னர் அனைவருக்கும் அறுசுவை விருந்து அளிக்கப்பட்டது.
இன்னொருத்தர் கொடுங்க, இன்னொருத்தர் கொடுங்க.